அப்பா, இந்த டிவி எங்க ரூமுக்கு வாங்கி தாங்கப்பா.
சரிம்மா, வாங்கிடலாம்.
ம்.
ஏ, அது எல்சிடி டிவி. இப்ப எல்லாருமே எல்இடி ஸ்மார்ட் டிவி தான் வாங்குறாங்க. அம்மா, நம்ம இப்ப இருக்கிற டாப் பிராண்ட்ஸ் மாதிரி வாங்கலாம்.
ம் ம்
ரியல்மி, ஒன் பிளஸ் மாதிரி வாங்கலாம் டிவி.
மா, இந்த ஒனிடா, பேனசானிக் அது மாதிரி வாங்கலாமே.
பா, அதுல நம்மளால நெட்ஃபிளிக்ஸ், அமேசான் எதுவுமே போட முடியாதுப்பா.
படம் வருமா?
அப்பா, எந்த காலத்துலப்பா இருக்கீங்க? அக்கா சொல்றதான் கரெக்டாலாம் நல்லா தெரியும்.
எல்லாத்தையும் நீங்களே பேசிட்டு இருக்கீங்க, அவன்கிட்ட ஒரு வார்த்தை கேட்டுக்க வேண்டியதானே?
இல்லைம்மா, பசங்க.
மா கிளம்புறேன்.
சாப்பாடு எடுத்து வச்சு எடுத்துக்கிட்டியா?
ஆ எடுத்துடுமா.
இவங்க தான் டிவி வேணுன்றாங்க, என்னன்னு கேட்டு வாங்கி கொடு.
ஏய், எதுக்கு இப்போ உங்க ரூமுக்கு டிவி? ஏன் இந்த ஒரு டிவி போதாதா? மேல இருந்து உங்களால கீழே இறங்கி வந்து பார்க்க முடியாதா? காலில் எதனா பிரச்சனையா?
ச்சே, ரொம்ப பண்றான்.
எப்ப பார்த்தாலும் வெட்டி செலவு பண்றதுலையே. ஆமா, யார் இங்க இப்ப டிவி வாங்கி கொடுக்குறேன்னு சொன்னா?
அவர்தான்.
பா, உனக்கு அப்படி எதனா செலவு பண்ணணும்னு இருந்துச்சுன்னா அந்த காசை என் அக்கௌண்ட்ல போடு, நான் சேவிங்ஸ் பண்றேன். ஆ வரேன். ஆ அதே மாதிரி எல்லாரும் ஜாலியாக உட்காந்து ஒன்றா டிவி பார்த்தா தான் நல்லா இருக்கும், புரியுதா?
அக்கா, இவன் சரியான கஞ்சனா இருக்கான்.
மா வரேன்.
ஆ எப்பா, நெஞ்செல்லாம் ஒரு மாதிரி எரியுது.
ம் என்னப்பா என்னாச்சு?
மதியம் சாப்பிட்டு சரியில்லடா, நெஞ்சு கரகரன்னு. போய் ஒரு சோடா வாங்கினேன்.
சோடா பதினஞ்சு ரூபா. அப்பா பதினஞ்சு ரூபா சோடா குடிச்சா உனக்கு என்னெல்லாம் வரும் தெரியுமா? முதல்ல கேஸ்ட்ரைட்டிஸ் வரும், உனக்கு ஆல்ரெடி சுகர் வேற, சுகர் இருந்தா பிபி லெவல் இன்க்ரீஸ் ஆகும், பிபி லெவல் இன்க்ரீஸ் ஆச்சுன்னா உனக்கு ஹார்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் வரும்பா. பதினஞ்சு ரூபா சோடாக்கு ஆசைப்பட்டு ஒன்றரை லட்ச ரூபாய்க்கு செலவு வைக்கலான்னு பாக்குறியா? பெஸ்ட் ரெமெடி அம்மாட்ட சொல்லி சுடு தண்ணி வச்சு தர சொல்றேன். மா, அப்பாவுக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணி குடிச்சோடனே ஜீரணம் ஆயிடும்பா.
டே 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 வேணாண்டா. ஏ இல்லை பரவாயில்ல, நானே போய் வாங்கிக்கிறேன்.
இல்லப்பா உன் நல்லது.
ஏ வேணாண்டா அப்பா, அம்மாவுக்கு புள்ள தப்பாமல் பிறந்திருக்கு.
அப்புறம் நல்லது சொன்னா யாரு தான் கேட்குறீங்க? மா கொஞ்சம் சுடு தண்ணி எடுத்துட்டு வாம்மா. நீ தான் ஏதோ கல்யாணம் அதெல்லாம் சொல்லிட்டு இருக்க, ஆனால் நான் ஏன் இன்னும் சிங்கிளா இருக்குன்னு சொல்லு.
சொல்லு.
யோசிச்சு பாரேன், கம்மிட்டாகி கல்யாணம் ஆக போகாத ஒரு பொண்ணுக்கு ஸ்பெண்ட் பண்ணுறதை விட அதை சேவ் பண்ணி அட்லீஸ்ட் என் ஃபேமிலிக்காச்சும் நான் ஸ்பெண்ட் பண்ணுவேன்ல.
அடங்கப்பா, நல்ல விஷயந்தான்.
கரெக்டு தானே நான் சொல்கிறது? என்ன மச்சான்? ஆ என்ன என்னடி?
அண்ணா, அண்ணா, நானூறு ரூபாய் காசு கொடுண்ணா, சப்பல் வாங்கணும்.
எதுக்கு ஸ்லிப்பரா? உனக்கு நாலு மாசத்துக்கு முன்னாடி தானே ஸ்லிப்பர் வாங்கி கொடுத்தேன்.
ம், அது ட்ரெண்டு போயிடுச்சு, இப்போ வேற ட்ரெண்டு வந்திருக்கு.
என்ன ட்ரெண்டு போச்சு? நீ வெளியே கூட போறது கிடையாது. அதை யூஸ் பண்ண இன்னும் ஆறு வருஷம் கூட வரும். இதோட அடுத்து உனக்கு கல்யாணம் அப்பதான் புதுசாக ஸ்லிப்பர் வாங்கி தரும். போ, இருந்துட்டு போறேன்.
போடா கஞ்சூஸ்.
ஆ, சொல்லு மச்சான்.
டேய், வீட்டுக்கு செலவு பண்ணுவேன்னு சொன்ன.
அது அப்படித்தான்.
ஆப்பா ஐயோ.
அப்பா, உங்க கார்டை கொடுங்கப்பா.
சொல்லுமா, எதுக்குமா?
கார்டை கொடுங்கப்பா, பார்லர் போகணும்.
என்ன பேசுறா? ஏ நிறுத்து நிறுத்து. என்ன இவளுக்கு
பார்லர் போனோமாப்பா.
பார்லரா?
ஏன்பா
பார்லர்ல போய் என்னடி பண்ண போற?
ஏகப்பட்டது இருக்கு பண்ண.
என்ன இருக்கு?
ஃபேஷியல் பண்ணும், த்ரெட்டிங் பண்ணும், மெனிக்யூர் பண்ணும், பெடிக்யூர் பண்ணும், hair style, hair spa,
ஐயோ சூ வா முடியலடா.
ஏய் நிறுத்து நிறுத்து.
hair cut.
இதெல்லாம் பண்ணி அப்பாவுக்கு பத்தாயிரம் ரூபாய்க்கு மேலே பச்சா வைக்க போறியா? நீ சொன்ன அந்த pedicure, hair cut, hair spa, facial, bleaching இதெல்லாம் நீ வீட்டில் இருந்தபடியே பண்ணலாம். தேவைப்பட்ட நான் கூட உனக்கு ஹெல்ப் பண்றேன். இப்போ நீ என்ன பண்ற, நேராக வெளியே போற. வெளியே போனா அங்கே கத்தாழ இருக்கும், அதை கட் பண்ணி மூஞ்சுக்கும் தலைக்கும் போடுற. அப்படியே உள்ள போற. கிச்சன்ல அம்மா கடலை மாவு அரைச்சி வச்சிருப்பாங்க, அதை எடுத்து உடம்புல பூசிட்டு போய் குளிச்சுட்டு வந்தான்னு வச்சுக்கேன், சும்மா ஐஸ்வர்யா ராய்க்கே டஃப் கொடுப்ப. நேச்சுரல் பியூட்டியா இருப்ப. போ.
போப்பா.
போடி. ஆ.
பார்த்து போயிட்டு வாமா.
வா.
ஐயோ இவனா?
என்னப்பா சுடு தண்ணி குடிச்சியா ஜீரணமாயிச்சா?
டேய் டேய் டேய்
மா, அப்பாவுக்கு ஒரு டம்ளர் சுடு தண்ணி.
ஏய் வளராதடா.
வளர்றனா? கரெக்டாக தானே சொன்னேன். Am I joke to you?